வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகாளய பக்ஷ அமாவாசை 2024 என்னைக்கு தொடங்குதுன்னு பார்க்க போறோங்க. மொத்தமாக 15 நாட்களாக இந்த விரதத்தை நம்ம கடைபிடிப்போம். அதே மாதிரி இந்த 15 நாட்கள் என்னையில இருந்து தொடங்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி திதி கொடுக்க உகந்த நேரம் எப்போ அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க போறோம். இது கூடவே அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் அத்தனையும் விலகுங்க. அந்த மாதிரியான ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை இந்த மகாளயபட்ச நாள்ல செய்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இப்ப மகாளயபட்ச நாள், தேதி, திதி தர்ப்பணம் செய்ய வேண்டிய அந்த நேரம் இதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாளய பக்ஷ அமாவாசை, தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை, இந்த 3 அமாவாசை தினங்களும் ரொம்பவே பிரசித்தி பெற்றவையா கருதப்படுதுங்க. வழக்கமா வரக்கூடிய அமாவாசைகள்ல தங்களோட முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை திதியில தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்கள்ல முன்னோர் வழிபாடு செய்த புண்ணியம் வந்து சேரும் அப்படின்றதுதான் ஐதீகமா இருக்கு. இந்த வருடம் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாளயபக்ஷ அமாவாசை வருதுங்க. அன்றைய தினத்துல முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது சிறப்பான விஷயமா அமையும். இதுல பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னா எள்ளும் தண்ணீரும். இதை இறைப்பது அப்படின்றது தான் தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையும் கூடங்க. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் அந்த அமாவாசை புதன்கிழமை வருது இல்லையா, அக்டோபர் 2, அன்றைய நாள்ல காலையில 6 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுக்கு இடையில இந்த 6 மணில இருந்து 1 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல ராகு காலம் யமகண்டம் வந்தது அப்படின்னா அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துடுங்க. அந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்க கூடாதுங்க. மற்ற நேரத்துல இந்த 6 மணில இருந்து 1 மணிக்குள்ள ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல நீங்க தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க.
இந்த நாள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னும் போது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடமா பார்த்து தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்து அந்த புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி தர்ப்பணம் செய்யும் பொழுது நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை நீங்க அன்றைய தினத்துல தானம் செய்தும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. மகாலயபட்ச நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சிம்பிளான பரிகாரத்தை செய்யும் போது நோய் நொடிகள் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெற முடியுங்க. மகாளய பட்சம் பித்ருக்களுக்கு உகந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் பெறவும் இறை அருளை அடையவும் நம்ம இறை சிந்தனையுடன் இருப்பது அப்படின்றது அவசியங்க. மகாலய பட்சத்துல அரச மர அடியில இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அதீத சக்தி இருக்குங்க. இந்த நாட்கள்ல புனிதமான அந்த தெய்வீக சக்தி நிரம்பியுள்ள அரச மரத்தை வலம் வருவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வலம் வந்து வணங்குபவர்களுக்கு உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் நீங்குங்க, நல்லதொரு சக்தி உண்டாகும். அதனாலதான் அரச மரத்து அடியில இருக்கக்கூடிய பிள்ளையாரை அந்த நாட்கள்ல சுற்றி வருவது அப்படின்றது ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. தினமும் சுற்றி வரும்போது நோய் நொடிகள் நீங்கி நீண்ட நாள் வாழ வழிவகுக்குங்க. மகாலய அமாவாசை திதியில நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. தண்ணீர் பந்தல் அமைப்பது, நீர்மோர் தானம் செய்வது அப்படின்றது கூடுதல் பலனை கொடுக்குங்க. இந்த நாட்கள்ல கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வஸ்திர தானம், வெல்லம், உப்பு, பார்லி இந்த மாதிரியான பொருட்களை தானம் செய்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்குங்க. மகாலய அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த தினம் அப்படின்றதுனாலேயே பித்ருலோகம் இருக்கக்கூடிய திசையான தென் திசையை பார்த்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த முன்னோர்களை பார்த்து முன்னோர்களை நினைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பம் நீங்க மனதார பிரார்த்தித்தாலே எந்தவித கஷ்டமாக இருந்தாலும் உங்களை விட்டு சீக்கிரமாகவே விலகிவிடுங்க. விலகி மனதில ஒரு தெம்பும் நிம்மதியும் உண்டாகும். எளியவர்களோட உருவில் சனி பகவான் இருப்பார் அப்படின்றதுனால வறுமையின் பிடியில் இருக்கும் ஏழ்மையான ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் செய்யும் இந்த தானம் பன்மடங்கு புண்ணியத்தை பெருக்கி தருங்க. அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்து வாங்க. சனி தோஷம் நீங்கி சனி பகவானுடைய அருளை பெறுவீங்கங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த புண்ணியமான மகாலய பட்சம் அமாவாசை மற்றும் மகாலய பட்ச நாட்களை தவற விடாம பயன்படுத்துவது அப்படின்றது நல்ல பலனை பெற்று தருங்க. ஒருவர் தன் முற்பிறவியில் தனது பெற்றோர்களை கவனிக்காம இருந்தாங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களிடம் சாபம் மறுபிறவியில பித்ரு தோஷமா மாறுது. ஒருவர் தன் முற்பிறவியில் தனது சகோதர சகோதரிகளுக்கு துன்பம் இழைத்திருந்தாங்க அப்படின்னா இப்பிறவியில தனது சகோதர சகோதரிகளால பிரச்சனையை சந்திக்க நேரிடுங்க. ஒருவருக்கு ஜாதகத்துல நல்ல யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்களோட பலனை அடைய முடியாம பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்வாங்க. பித்ருக்களோட சாபம் கடவுள் நமக்கு தந்த வரங்களையே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் ஏராளமான பரிகாரங்களும் தானங்களும் செய்தும் துன்பத்துல இருந்து விடுபடவே முடிவதில்லை. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த துன்பங்கள் தீர பித்ரு தர்ப்பணம் செய்வது அப்படின்றது கட்டாயம் செய்யணுங்க. ஒருவர் தனது முற்பிறவியில கருச்சிதைவு செய்திருந்தாங்க அப்படின்னா இப்பிறவியில மகப்பேறு இல்லாம சந்ததி விருத்தி அடையாம போகக்கூடிய நிலைமை அமையுங்க. பித்ரு தோஷம் தன்னையும் தன்னை சார்ந்த குடும்பத்தையும் குழந்தைகளையும் பாதிப்புக்கு உண்டாக்குங்க. நோய்கள், தேவையற்ற வம்பு, கணவன் மனைவி பிரச்சனைகளை உருவாக்கும். குறைந்தது 3 தலைமுறைகளையும் பாதிப்புக்கு உண்டாக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இந்த பித்ரு தோஷத்துக்கு இருக்குங்க. ஒரே குடும்பத்துல சிலருக்கு மட்டும் இந்த தோஷம் வரலாம். திருமணமான பிறகு பிறந்த வீட்டு வழியாக சில பெண்களுக்கு பித்ரு தோஷம் தொடருங்க. இந்த தோஷம் கடுமையாக உள்ள சில குடும்பங்கள்ல மூளை வளர்ச்சி இல்லாத மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பிறக்கவும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. பெற்றோர்களோட இறுதி நாட்கள்ல அவர்களை சரி வராம கவனிக்காம இருந்தாலும் அதனால அவங்க மனவேதனை அடைந்தாலும் பித்ரு தோஷம் வருங்க. ஒருவரோட இளையதாரத்து பிள்ளைகள் மூத்த அன்னைக்கு திதி கொடுக்காவிட்டாலும் இந்த பித்ரு தோஷம் வரும். தந்தைக்கு எத்தனை தாரங்கள் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் தவறாம திவசம் செய்வது அப்படின்றத செய்யணுங்க. ஆண் வாரிசு இல்லாத சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, சகோதரர் ஆகியவர்களுக்கு திதி கொடுக்கல அப்படின்னா கூட இந்த பித்ரு தோஷம் வருங்க. துர்மரணம் அடைந்தவர்களுக்கு திதி கொடுப்பதோட மட்டும் இல்லாம கயா அப்படின்னு சொல்லக்கூடிய கோப சீரார்த்தம் செய்யாவிட்டாலும் இந்த பித்ரு தோஷம் அப்படின்றது வருங்க. இந்த மாதிரி கடுமையான தோஷங்கள்ல இருந்து தப்பிக்கணும், தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா நான் சொல்லியிருந்த இந்த 15 நாட்களும் விரதம் இருந்து நம்மளோட முன்னோர்கள் வழிபாடை செய்வது அப்படின்றதும் தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்றதும் செய்தீங்க அப்படின்னா நம்மளோட முன்னோர் சாபங்கள் நீங்கி பித்ரு தோஷம் நீங்குங்க. அதே மாதிரி தான தர்மங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் இந்த பித்ரு தோஷங்கள் நீங்கும், குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. வரவிருக்கும் இந்த மகாளய பட்ச அமாவாசையில நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டும் இல்லாம நம்ம தலைமுறையினரையும் அவங்களோட அபரிவிதமான ஆசீர்வாதம் கிடைக்குங்க. அதனால இப்ப வருகின்ற இந்த 15 நாட்களை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. அமாவாசை என்று சில பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. அதெல்லாம் தொடர்ந்து வர இருக்குங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.